ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா உப்பு உருண்டை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்கங்க. நாங்கள் எங்கள் ஊரில் உப்பு உருண்டை தான் சொல்லுவோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. எப்போவுமே அரிசி வச்சு தான் நாம் இதை செய்வோம். இந்த முறை அரிசி மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரு 4-5 மிளகாய், ஒரு 2-2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ தேங்காய் நிறைய இருக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் இதை செய்வோங்க. நான் இன்றைக்கி 1.5 முடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். என்னென்னா அதுக்கு முன்னாடி நம்ம இதை அரிசி ஊற வச்சு செய்வோம். இப்போ வந்து நம்ம அரிசி மாவில் செய்ய போகிறோம். நான் ஒரு பேனில் கடுகு போட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு நம்ம அந்த மிளகாய், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே வதக்கணும்னு கிடையாதுங்க, ஓரளவுக்கு மீடியமாக வதக்கட்டும்னு சொல்லி வச்சிடலாம். எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ்னால் பார்த்தீங்கன்னா இந்த சாமிலாம் கும்பிட்டுட்டு தேங்காய்லாம் உடச்சி ஒரு 2-3 தேங்காய்லாம் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இந்த உப்பு உருண்டை செய்வாங்க. அதை அரிசி ஊற வச்சு அரிசி அரைக்கிறப்போ கூடயே இந்த தேங்காவையும் போட்டு அரைக்கிறப்போ அந்த உருண்டை உருட்டுறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக இப்போ வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ அரிசி மாவு மட்டும்தாங்க வச்சு செய்ய போகிறோம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவில் வெறும் பச்சை தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம இன்னும் சூடாக தண்ணி ஊற்றினோம்னா அதோட டேஸ்ட்டும் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொன்னிறமாக ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ அரிசியை எடுத்து போடலாம் வாங்க. அரிசி மாவு வந்து நான் இன்றைக்கி ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றினோம்னா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை வறுத்துட்டு பண்ணாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே பண்ணலங்க, வெறுமனே அப்படியே எடுத்து அரிசி மாவை தான் ஒரு 2 கப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த வதக்கி வச்ச அந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடணும். இதில் நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய், அதையும் போட்டுடலாம். இதெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு காலையில் டிஃபனுக்கு பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைனா ஈவினிங் செஞ்சு விட்ருவாங்க. நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பாடு கூட சாப்பிட மாட்டோம், அப்படியே நாங்கள் இருந்துடுவோம். அந்த மாதிரி இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்னால் நம்ம வீட்டில் செய்யறதெல்லாம் ஸ்நாக்ஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பேக்கெட் ஐட்டம் கடையிலேருந்து வாங்கி கொடுத்தா தான் அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தரப்போ ரொம்ப நாங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம். ஆனால் இப்போ எங்கள் பையனுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்னென்னா நம்ம அதிகமாக செஞ்சு ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை விட டேஸ்ட்டாக சாப்பிட்றப்போ இது வந்து அவங்களுக்கு டேஸ்ட்டு கம்மியாக தோணுது. ஆனால் அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் இதை செஞ்சு தரப்போ நாங்கள் ரொம்ப ஆசையாக காலையில் டிஃபனுக்கு பண்ணி வச்சுடுவாங்கங்க. நாங்கள் மதியானம் வரைக்கும் அது வேணுன்றப்போலாம் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். அது அந்த அரிசியோடு சேர்த்து அந்த தேங்காய் அரைப்பட்டு அதை உருண்டையாக பிடிச்சி வைக்கிறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னதான் இருந்தாலும் அரிசி மாவில் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஊற வச்ச அரிசியில் செய்கிறப்போ அதோட நம்ம உருண்டை பிடிக்கிறப்பவும் கொஞ்சம் கையிலலாம் ஒட்டும். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இப்போது இந்த பருப்பெல்லாம் வதக்கணும் பாருங்கள், அது வதக்கிட்டு அதுலேயே வந்து நம்ம அரைச்ச அந்த அரிசி மாவு கலவையும் போட்டு நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிப்போம். அப்போ வந்து உருண்டை வந்து ஓரளவுக்கு அந்த வதக்கத்தில் நமக்கு கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே பிடிச்சிடலாம். அதுக்கும் இதுக்கும் அதுதான் வித்தியாசம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சும்மா நம்ம ஒரு அவசரத்துக்கு வீட்டில் ஏதாவது டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். ஆனால் சுடு தண்ணி ஊற்றி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டே இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இதை வச்சு 10 நிமிஷம் தாங்க வேக வச்சேன். ரொம்ப சூப்பரான சுவையான உப்புருண்டை ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேரும் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான உப்புருண்டை ரெடி. Thank you.